தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதியவைகள் என்ற தலைப்பில் இந்த புத்தாண்டில் தொடர்ந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு ஞாயிறு ஏழாவதாக ஏழாம் தேதியில் ஜனவரி ஏழு ஏழாம் தேதி நிறைவாக நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்கிறார். அதை சொல்லி இந்த வாரத்தை நிறைய இந்த வாரத்தில் நான் இந்த ஏ பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்தில் அஞ்சாம் வசனத்தில், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையானவைகள், இவைகளை எழுது என்றார் என்று சொன்னதாக அங்கே இருக்குது. ஆகவே நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தை தான் இன்றைக்கி நிறைவாக இந்த புதிது என்ற தலைப்பில் பேச போகிறோம். சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் உபத்திரம் உண்டு, பாடு உண்டு, கண்ணீர் உண்டு, கவலை உண்டு, பிரச்சனை உண்டு. மத் யோவான் பதினாறு முப்பத்தி மூணில் இயேசு அதான் உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இதை சொன்னேன்னு சொன்னார். இன்றைக்கி யாருமே அதை சொல்லிக் கொடுக்கறதில்ல. இந்த உலகத்திலே கண்ணீரை துடைப்பார், இங்கே மரணம் இல்லாமல் வாழ்ப்பார், ம மரணம் இல்லாத வாழ்க்கை, இங்கே நோயை நீக்குவார், இங்கே சுகமாக்குவார், இங்கே உருவாயை கொடுப்பார், இங்கே பணத்தை கொடுப்பார். இங்கே அதெல்லாம் கிடையாது ராஜா, இங்கே அப்படி கிடையாது. உபத்திரவம், கஷ்டம், போராட்டம் தான். அப்போ சில பதினாலு இருபத்தி ரெண்டில் சீசருடைய மனதை திடப்படுத்தி அப்போஸ்தலர் சொன்னாங்க, நம்ம அநேக உபத்திரங்கள் வழியாக தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கே போகணும்னு சொன்னாங்க. அதான் ஒடுக்கமும் இடுக்கமான வழின்னு இயேசு சொன்னார். ஒடுக்கம் இடுக்கம் சொல்கிறது கஷ்டம்தானே, அநேக உபத்திரம் வழியாக போகிறது கஷ்டம்தானே, எவ்வளோ பாடு, எவ்வளோ கஷ்டங்கள். ஆனால் திராணிக்குத்தக்க தான் அனுமதிப்பார் தவிர திராணிக்கு மிஞ்சி அவர் வந்து சோதிக்க இடம் கொடுக்க மாட்டார். தப்பித்து கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். அதனால் முற்றுமுடிய இந்த உலகத்தில் நிம்மதியோ சமாதானமோ இங்கேயே கிடையாது, இங்கே கிடையாது. பரலோகத்துக்கு போனால் தான் அந்த நிலைமை ஏற்படும். இங்கே போட்டிருக்கு பாருங்கள், வெளிப்படுத்துகிற விசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்தில் மேலும் மூணாம் வசனம், பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு சத்த பெரும் சத்தத்தை நான் கேட்டேன். அது என்ன சொல்லுச்சுன்னா, இதோ மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாக இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாக இருப்பார். இந்த பாக்கியம் பரலோகத்தில் தானே, பூமியில் இல்லையே. பூமியில் சாத்தான் இப்போ இருக்கான். வெளிப்படுத்த ரெண்டு பதிமூணில் சிங்காசனம் போட்டு உக்காந்துருக்கான். யோவான் பதினாலு முப்பதில் உலகத்தின் அதிபதியாக இருக்கான். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் பிரபஞ்சத்தின் தேவனாக இருக்கான். ஒன்று யோவான் அஞ்சு பத்தொம்போதில் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கு, வான மண்டலங்குள்ளே பொல்லாத ஆவியின் சேனைகள்னு சொல்லி எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பதினொன்று பன்னெண்டில் பிசாசின் தந்திரங்களும் நம்ம எதிர்த்து நிற்கணும்னு அங்கே அப்போஸ்தலர் சொன்னாங்க. அப்போ இந்த உலகத்தில் மரண பரியந்த கஷ்டம் தானே, போராட்டம் தானே. இங்கே எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், சமாதானமாக இருக்க முடியும்? பாருங்கள், சாப்பாடு கூட இப்போ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மாத்திரை சாப்பிடாதவங்களே உலகத்திலே இல்லை போட்டிருக்கு. எதுக்கு எடுத்தாலும் மாத்திரை மருந்து. ஒரு நோய் போனால் இன்னொரு நோய், ஒரு புயல் போனால் இன்னொரு புயல். நிம்மதியாக எவனும் இருக்கிற மாதிரி தெரியலையே. நாட்டுக்கு நாட்டு சண்டை, பூமி அதிர்ச்சி. இப்போ சென்னையில் தண்ணி வந்து ரொம்ப கழுத்தளவில் இது வரைக்கும் வந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்திலேயே செ செங்கல்பட்டில் பூமி அதிர்ச்சிச்சான், பூமி நில நடுக்கம் வந்துச்சான். அடுத்து இன்னொரு புயல் வரப்போகுதான், இந்த இன்னொரு இன்னும் ஆரம்பிக்க போகுதான். இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ பொதுவாக டிசம்பரு ஆனாலே அங்கே ஏகப்பட்ட காரியம் இருக்குது. ஜனவரி வந்து புது வருஷம் வந்துருச்சு, அப்பாடி தப்பிச்சிட்டோம்னு சொல்ல முடியாது. அதனால் ஒன்று போனால் ஒன்று வரும், ஒன்று போனால் ஒன்று வரும். இப்போ கொரோனா ரொம்ப தீவிரமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. லாக்டவுன் போடுவாங்களோன்னு ஒரு பயம் மக்களுக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இந்த புது வருஷத்தை குறித்து அநேகர் சோசியம் சொல்கிற மாதிரி, குறி சொல்கிற மாதிரி, எல்லாம் முந்தின ஒளிந்து போயினே, எல்லாம் புதிதாயினே, புது வருஷம் எல்லாம் சொல்லி சோசியக்காரன் எல்லாம் ரெடி ஆகிட்டான். அதுக்கு முன்னாடி அவன் சொன்னதெல்லாம் பலிக்கலைன்னு மக்கள் மறந்துடுவாங்க. மக்கள் பேதைகள் பாவம். இந்த மருதின்னு ஒன்று இருக்க போய் தான் இவன் இன்னும் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். அதனால் எத்தனையோ வருஷத்தில் அவன் சொன்னதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. இப்போ இந்த புது வருஷத்தில் எல்லாம் ஆளுக்கு ஆள், இந்த வருஷம் அப்படி, அந்த வருஷம் அப்படி, இந்த வருஷம் இப்படி, இந்த வருஷம் இப்படி. அப்படியே எங்கள் அப்பா நாங்கள்லாம் சோசியக்காரன் குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு சத்தியம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சத்தியத்துக்கு அழைக்கப்பட்ட பூரிய கிறிஸ்தவன் முழுவதும் இன்றைக்கி சோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான், குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். தகடு மாத்த ம மந்திரம், நல்ல நாள் கெட்ட நாள், அமாவாசை, பௌர்ணமி ஜபம், இப்படி ஏகப்பட்ட அளவில் வந்துட்டாங்க. இந்த குறிகாரங்கள்லாம் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. நாள் பார்க்குறவங்க சூனியக்காரங்கெல்லாம் அக்னி கடலில் போவாங்கன்னே போட்டிருக்கு வெளிப்படத்தில் இருபத்தொன்று எட்டில். அதனால் தயவுசெய்து இன்றைக்கி உள்ள போதகர்களை பா பேச்சுக்களை நம்பி நல்ல காலம் பிறக்கும்னு நினைக்காதீங்க.
இது போக போக டேஞ்சராக தான் இருக்கும். வெளிப்படுத்தல் பத்து ஆறில் இனி காலம் செல்லாதுன்னு இருக்கு. இப்போ சில ரூபாயெல்லாம் செல்லாமல் போச்சுல, ரெண்டாயிரம் ரூபா போட்டால் செல்லாதுன்னு சொல்லிட்டான். முன்னாடி ஆயிரம் ரூபா இருந்து செல்லாதுன்னு சொல்லிட்டான். அதுபோல் காலம் செல்லாமல் போயிடும். இப்போ நம்ம கையில் உள்ள ஐநூறுரூவாயே இல்லாமல் போயிடும். அடுத்து அப்படி ஒரு காலம் வரப்போகுது. எல்லாம் டிஜிட்டல் இப்போ இப்போ வந்து எவனும் காசில் க கையில் வச்சு செய்கிறதுல எல்லாம் அந்த போட்டா பிடிக்கிறது, இப்படி இப்படி புள்ளி புள்ளியாக கிடக்கும். அதை பார்த்த உடனே போட்டோ எடுக்கிறானா. பெட்ரோல் பூத்தில் அப்படித்தான், பே பேங்கில் அப்படித்தான். ஏன் ஒரு கறி வாங்குகிறான் ஒரு கால் கிலோ, அதுலேயும் காசு இல்லை. இப்படி காசு பணமே இல்லாத போகக்கூடிய ஒரு காலம் வரும். பாமர மக்கள் என்ன செய்வாங்க? டிஜிட்டலை பற்றியே தெரியாத, ஆன்லைனில் பற்றியே தெரியாத, செல்ஃபோனெல்லாம் என்னன்னு தெரியாத கிராம மக்கள்லாம் இப்போ இருக்கிறாங்களே, என்ன செய்வாங்க? சாக வேண்டிதான். வர வர டேஞ்சராக தான் இருக்கும். உபத்திரம் பெருகிட்டே தான் போகும். அநியாயங்கள் பெருத்துக்கிட்டு தான் போகும். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும், நீ பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதியை செய்யட்டும், இதோ சீக்கிரமாக வர்றேன், அவன் அவனுடைய கிரியைகள்படி அவனவனுக்கு அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறதுன்னு சொல்லி கடைசியில் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டில் பதினொன்று பன்னெண்டில் சொன்னது அந்த அர்த்தம்தான். இந்த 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 நாயிகை முழுவதும் புறம்பே இருப்பாங்கன்னு இந்த பதினஞ்சில் போட்டிருக்கு. இந்த நாயிகை முழுவதும் புறம்பே இருப்பாங்க, எவனும் பரலோகம் போக முடியாது. அதனால் சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதிக்கு தான் வாசல் திறக்கப்படும். இருபது சேசையா இருபத்தி ஆறு ரெண்டு. சத்தியத்தை அறியும் போது சத்தியம் அவங்களை விடுதலையாகும். அந்த விடுதலையாக்கப்பட்டவங்களா சத்தியவான்களாக பரலோகத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு தான் சகலமும் புதிதாகும். இனி அவங்களுக்கு இந்த பூமியில் உள்ள கஷ்டம் இனி இருக்காது. அந்த மேலே பாருங்கள், வெளிப்படத்தில் இருபத்தொன்று மூணில் நாலில் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இங்கே போட்டிருக்கு, கண்ணீர் துடைப்பார். இங்கே கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு, அந்த அங்கேயும் கண்ணீர் துடைப்பார்னு சொல்லும்போது அந்த ஆனந்த கண்ணீராக மாறும். இயேசுவை பார்க்கும்போது எத்தனையோ பேர் இயேசுவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. என் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், ஒரு அம்மா பாடுறாங்க, அருமையான பாட்டு. என்று உம்மை காண்பேன் எனதேசு ராஜா, சரள அம்மா பாடுறாங்க. நிறையா தியாகிகள் இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. பார்த்த உடனே கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர். அழுதாலும் கண்ணீர் வரும், சிரித்தாலும் கண்ணீர் வரும், மகிழ்ச்சியில் கூட கண்ணீர் வர்றது. அந்த மகிமையின் சரீரத்தில் நம்ம இருக்கும்போது அங்கேயும் ஜீவ தண்ணீர் குடிக்கிறது உண்டு, அங்கேயும் ஆவிக்குரிய கனிகளை புசிக்கிறது உண்டு.
இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு மகிமையின் சரீரமாக புசிச்சார்ல, ஜனங்களுக்கு காட்டினார்ல, இந்த பாருங்கள் மாம்சம் சரீரம் இருக்குது, எலும்பு இருக்குது, இதெல்லாம் ஆவிகள் கிடையாதுன்னு சொன்னார்ல, புசிச்சார்ல. இதே தான் நாம் அவர் சரீரத்துக்கு ஒப்பாக நம்மை மறுரூபப்படுத்துவார்னு பிலிப்பியர் மூணு இருபத்தொன்னில் இருக்குது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறதுன்னு போட்டிருக்கு. அங்கேருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து ரட்சகர் வர எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுறோம்னு ரெண்டு கொரிந்தியர் மூணில் பதினெட்டில் இருக்குது. அதான் ஒரு இமை பொழுதுல மறலாம் மறுரூபப்படுவோம். ரகசியம்னு அந்தி அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு விலக்கி அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் தான் ரகசியம்னு சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தொன்னில் பவுல் சொல்கிறான். ஒன்று திசைக்கு நாலாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழில் எடுத்துக்கொள்ளப்படுதல் கர்த்தருடைய வருகை பற்றி அங்கே சொல்லியிருக்கு. அந்த ரெண்டையும் இணைக்கும் போது ரகசியம்னு போட்டிருக்கு, இங்கே வருகைன்னு போட்டிருக்கு. ரகசிய வருகைன்னு சேர்த்து சொல்கிறோம். இது என்ன தப்பு? ரகசிய வருகை இருக்கான்னு கேட்குறான். ஏன் இணைக்கிறீங்க அப்படின்னா ஒரே சம்பவம், ஒரே ஆக்கியோன், ஒரே நிகழ்வு தான். அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எழுதுறான். அத்தே ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்னில் ஏசுன்னு இருக்குது, ரெண்டாம் அதிகாரத்தில் கிறிஸ்துன்னு இருக்குது. ரெண்டையும் இணைச்சி ஏசு கிறிஸ்துன்னு நீ சொல்கிறது இல்லையா, தப்பா அது சொல்லலாம்ல. அது மாதிரி இதுன்னு சொல்லலாம், ரகசிய வருகைன்னு சொல்லலாம். ஆகாயத்தில் மேகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு, அதாவது ரகசிய வருகை. பூமிக்கு வந்து அவர் கால் மிதிக்கிறது ரெண்டாம் வருகை. தயவு செய்து இதை புரிஞ்சுக்குங்க. ரெண்டாம் வருகை வேறு, ரகசிய வருகை வேறு. ஆகவே இயேசு கிறிஸ்துவ மணவாளன் ஸ்தானத்தில் உள்ள மணவாளனை மணவாட்டி பார்க்கும்போது கண்ணீர் வருவாங்க. அவங்களை கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணம் இல்லை. இனி இனின்னு இருக்குது. இங்கே மரணம் இருக்குது, அங்கே போகும்போது இனி மரணம் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. முந்தினவைகள்னால் இந்த பூமியில் உள்ளது, பூமியில் உள்ள கஷ்டம், பாடு, வேதனை, துன்பம், சுகரு, ஹார்ட் அட்டாக்கு, நெஞ்சு வலி, வயிற்று வலி, மண்டை வலி, அந்த வலி, இந்த வலி, மரண வலி, போராட்டம், பசி, பட்டினி, துன்பம், வேதனை அங்கே இல்லை. இங்கேயே இல்லைன்னு சொல்லி கொடுக்குறான் முட்டாத்தனமாக. செழிப்பின் உபதேசம்னு பொய் சொல்கிறான், ஜனங்களை ஏமாத்துறான். மகிமையிலே நிறைவாக்குவார்னு சொல்லி பிலிப்பியர் நாலு பத்தொம்போதில் உள்ளதை இம்மையிலே நிறைவாக்குவார்னு பொய் சொல்கிறான். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லி தேவனுக்கேற்ற துக்கம், திரும்ப என்னை பார்க்கும்போது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லி என்னை காணாதனால துக்கமாக இருக்கீங்க, திரும்ப என்னை பார்ப்பீங்க, அப்போ உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லி யோவான் பதினாறு இருபதில் அவர் சொன்னால், அவன் சொல்கிறான், திரளான ஜனங்க உலக துக்கத்தில் எல்லாம் கஷ்டம், பாடு, வயிற்று வலி, எல்லாம் கடை பிரச்சனை எல்லாம் இவன் உலக துக்கத்தில் லௌகிக துக்கத்தில் வர்றான்.
இவனை உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு பொய் சொல்கிறான். அப்போ அது வேறொரு சுவிசேஷம் தானே. ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்தில் ரெண்டு விதமான துக்கம் இருக்குது. ஒன்று தேவனை கேட்ட து துக்கம், ஒன்று லௌகிக துக்கம். லௌகிக துக்கம் மரணத்தை உண்டாக்கும். தேவனை கேட்ட துக்கம்தான் ரட்சிப்பாக முடியும்னு இருக்குது. இன்றைக்கி லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறானே உன் சபையில், உன் மீட்டிங்கில், உலக துக்கத்தில் தானே வர்றான். என்னத்தை உண்போம், என்னத்தை குசிப்போம், பிடிப்போம், எப்படி சாப்பிடுவோம், எப்படி கடன் கட்டுவோம், எப்போ வியாதி இருக்கும், என் மண்டை வலி நீக்கும், பிள்ளை பிறக்கணும் வைக்கணும், எல்லாம் உலக துக்கத்தில் தானே வர்றான். அந்த உலக துக்கம் முடிவு மரணம் தானே. சாகத்தானே போகிறான், எல்லாம் மரணத்தில் தானே முடியும். இதை சொல்ல துப்பு இல்லாமல் உங்கள் துக்கம் சந்தோஷமாக போய் சொல்கிறிய நாயை, உன்னை எதை வச்சுட அழிக்க? தேவனுக்கேற்ற துக்கம் என்பது நான் இன்னும் ரட்சிக்கப்படலையே, இன்னும் மனசா இன்னும் மீட்படையிலையே, இன்னும் அபிஷேகம் பெறலையே, சத்தியத்தை அறியலையே, கர்த்தருடைய வருகைக்கு நான் போவேனா? ரோமர் ஒம்போதாம் அதிகாரத்தில் நான் மிகுந்த துக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி பவுல் சொன்னான்ல, அந்த துக்கம் தேவனுக்கேற்ற துக்கம். துக்கம் மிகுந்த வியாகுலமும் துக்கமும் அடைஞ்சாருன்னு கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவை சொல்கிறோம்ல, தேவனுக்கேற்ற துக்கம். அந்த மாதிரி தேவனுக்கேற்ற துக்கம் சீசர்களுக்கு இயேசு நம்மை விட்டு போகிறாரேன்னு துக்கம் இருந்ததுனால துக்கப்பட்டாங்க. திரும்ப நான் பார்க்கும்போது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லி அந்த அர்த்தத்துக்கு தான் இயேசு அங்கே சொன்னார் தவிர இன்றைக்கி உள்ள நாதாரிகை சொல்கிற மாதிரி சொல்லலை. சத்தியத்தை மாற்றுறான். அதனால் உலகத்தில் உபத்திரம், போராட்டம், கஷ்டம், கண்ணீர், கவலை, மரணம், வியாதி, நோய் இருக்கத்தான் செய்யும். நோய் வந்தாலே பரலோகம் போக மாட்டான்னு சொல்கிறானே நாயை, வியாதி மருந்து எடுத்தாலே அது பாவம்னு சொல்கிறானே, கஷ்டம் இருந்தாலே அது நல்லதில்லைன்னு சொல்கிறானே, எல்லாம் செழிப்பு, எல்லாம் ஆரோக்கியம், எல்லாம் கார் பொங்கலாக இருந்தால் தான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்கிறானே. அதனால் நம்பாதீங்க. இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் முழுவதும் கெடுத்து குட்டிச்சவராக்கி நரகத்தில் ஜனங்களை கொண்டு போயிட்டான். ஏதோ அவருடைய ஆடாக நீங்கள் இருந்தீங்கன்னா, இந்த எளிய ஊழியக்காரன் கழுத மாதிரி கத்துறேன், காது உள்ளவன் கேட்கட்டும், புத்தி உள்ளவன் புரியட்டும், ஞானமுள்ள இருதயம் இதை விளங்கட்டும். அதனால் பரலோகத்தில் தான் சகலமும் புதிதாக, சகலமும் அங்கே தான் நமக்கு, இங்கே கிடையாது, இங்கே கிடையாது. இங்கே எவ்வளவோ கஷ்டம். பா இப்போ அப்போஸ்தலர்கள் முழுவதும் நல்ல சாவில் செத்தாங்களா? பேதுருவை தலைகீழ சிலுவையில் அறைஞ்சாங்க கிபி அறுபத்தெட்டில். ரோ ரோமாபுரியில் பவுலை சிறைச்சேதம் பண்ணாங்க. கிபி எழுபத்தி ரெண்டில் தோமாவை நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ஈட்டியில் வச்சு குத்தி கொன்னாங்க.
ஏறக்குறைய எல்லா அப்போஸ்தலர்களும் கொடூரமாக தானே கொலை செய்யப்பட்டாங்க. இயேசு விடவா அவர் தலைவர், அவரே இன்னைக்கு பயங்கரமான இந்த சாவு யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்கிற அளவில் இவர் என்ன பாவம் செஞ்சாரோ என்ன குற்றம் செஞ்சாரோ, கொஞ்சம் வயசுலேயே உங்காமல் திங்காமல் அந்தகார லோகப்பட்ட என்ன குற்றம் செஞ்சாரோ எல்லா ஜனங்களும் சபிச்சாங்க. சபிக்கப்பட்டவராக தான் அவர் சிலுவையில் தூங்குனார். யாருக்கு தெரியும் இந்த ரகசியங்கள்லாம்? இயேசு உயிர்த்தெழ போகிறாரு, வந்த நோக்கம் பாவ மன்னிப்புக்காக வந்தார், தேவனால் அனுப்பப்பட்டார். யா எவனுக்கு தெரியும்? நடந்த காரியங்கள்லாம் ஒருத்தன் பார்த்து ஒரு ரோம போர் சேவகன் சொன்னான், மெய்யாகவே இவர் தேவகுமாரன். அவனுக்கு அந்த புத்தி பாருங்கள் அந்த நேரத்தில். இன்னும் யூதர்கள் இன்ன வரைக்கும் இயேசுவை தேவகுமாரன்னு ஏற்றுக்கல. இஸ்லாமியர்களும் இயேசுவை நபீன்னு சொல்கிறாங்களே தவிர, ஈசா நபின்னு சொல்கிறாங்களே தவிர அவரை வந்து ஒரு தேவகுமாரனாக அவங்களும் ஏற்றுக்கல. இன்னைக்குள்ள கிறிஸ்தவனுக்கும் தேவகுமாரனா அவர் தேவனா, அவர் கடவுளா, அவர் பிதாவா, அவரே ஆவியானவர்னு சொல்லி இப்படி குழப்பத்தில் இன்றைக்கி உள்ள ப போதகர்கள் ஆக்கி வச்சுட்டான். என்னத்தை சொல்ல? அதனால் வேத வசனத்தை கூட்டாதீங்க, குறைக்காதீங்க, அதில் உள்ளபடி அப்படியே நம்புங்க. பரலோகத்திலே உள்ள அந்த சத்தம்தான் சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். அதனால் உங்கள் ஊழியம் புதிதாகும், உங்கள் மனசு புதிதாகும், புது சிருஷ்டியாகும், புது உடன்படிக்கையாகும், புதிய உபதேசத்தில் வருவீங்க, புதிய வழியில் புதிய மார்க்கத்தில் வருவீங்க. இப்படி எல்லாமே புதிய மனுஷனாக மாறுவீங்க. இப்படி சகலமும் புதுசாக, நம்ம சரீரமும் புதுசாக, நம்முடைய மாம்சம் ரத்தம் எல்லாமே புதுசாக. அந்த கடலெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே கடல் கிடல்லாம் இருக்காது. அங்கே போட்டிருக்கு பூமியும் சமுத்திரமும் இல்லாமல் போகும்னு வெளிப்படுத்துகிற இருபத்தொன்று ஒன்றில் இருக்குல்ல. அங்கே சமுத்திரம் வந்து கண்ணாடி கடல்னு சொல்லி அங்கே இருக்கும். கண்ணாடி கடல் வெளிப்படுத்தல பதினஞ்சாம் அதிகாரத்தில் அங்கே போட்டிருக்கு கண்ணாடி கடல், கண்ணாடி கடல்னு சொல்லி அங்கே போட்டிருக்கு. பதினஞ்சு ரெண்டில் இருக்குது கண்ணாடி கடல். கண்ணாடினா முகமுகமாக பார்க்குறது, நிழலாட்டமாக பார்க்குறது. அங்கே முகமுகமாக பார்ப்போம் கண்ணாடியிலன்னு பவுல் ஒரு விளக்கம் ரெண்டு கொ ஒன்று கொரிந்தியர்ல பதிமூணாம் அதிகாரத்தில் கொடுக்குறான்ல கண்ணாடின்னு. அது கடல் போகும்போது அந்த கடல் வந்து ஜனங்களுக்கு, திரளான ஜனங்கள் முகமுகமாக தேவனை பார்ப்பாங்க. இப்போ நிழலாட்டமாக பார்க்குறோம், அப்போ முகமுகமாக பார்ப்போம். தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை பூமியில், அங்கே முகமுகமாக காண்கிறான். இங்கே போட்டிருக்குல்ல இருபத்தொன்று மூணில் அவர்களோட தேவன் வாசமாக இருப்பார், அவங்களோட தேவன் இருப்பார், தேவனோட ஜனங்கள் இருப்பாங்க. தேவனு மனுஷர்களுக்குள்ளேயே இப்படி வாசத்தலம் இருக்குது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும், நாம் எல்லாரும் அவருக்குள்ளே அவர்களுக்குள்ளே இருப்போம், அவர்கள் நம்மோடு இருப்பார்கள்.
நாம் எல்லாம் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணுவோம். இந்த சுவிசேஷங்கள் உள்ள காரியங்கள் முழுவதும் அங்கே நிறைவேறும், அங்கே நடக்கும். சகலமும் புதுசாக மாறிடும். வானமும் புதுசாயிரும், பூமி புதுசாயிரும், கடல் புதுசாயிரும், நம்ம உடம்பு புதுசாயிரும், நம்ம மனசு புதுசாயிரும், எல்லாமே புதுசு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் தேவன் நித்தியத்தில் வச்சுருக்காரு. அதை தயவு செய்து யாரும் இழந்துடாதீங்க. அதை இழக்கும்படி இந்த பூமியிலே நம்ம தின்னு கொடுத்தா போதும்டான்னு நினைக்காதீங்க. இந்த பூமியில் கர்த்தர் எப்படி வச்சு எப்படி அனுமதித்தாலும் சரிதான், பரலோகத்தில் தேவனோடு போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை தயவு செய்து இழந்துடாதீங்க. என் தேகத்தை பிரிஞ்சு நான் கத் தேவனோடு இருக்க எனக்கு அதிக ஆசை உண்டு அப்படின்னு அப்போஸ்தலர் சொன்னாங்க. நான் சரீரத்தில் தரிப்பு தரித்திருப்பது உங்களுக்கு பிரயோஜனம், சீசர்கள் கிறிஸ்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. இப்போ நான் இவ்வளோ சத்தியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்காருன்னா, நான் பூமியில் இருக்கிற வரைக்கும் கிறிஸ்தவங்களுக்கு நல்லது, ஊழியர்களுக்கு நல்லது. சத்தியம் சொல்கிறேன், பேசுகிறேன், டெய்லி பேசுகிறேன். எடுத்துக்கிட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான், எனக்கு கிடையாது. நான் வந்து சந்தோஷமாக அங்கே போய் இப்போ தப்பிச்சா போதும்லான்னு போயிடுவேன். ஆனால் பூமியில் என்ன ஆண்டவர் ஏன் என்னைய வச்சுருக்காருன்னா, உங்களுக்காக, ஊழியர்களுக்காக, சபைக்காக, கிறிஸ்தவங்களுக்காக, அவருடைய மக்களுக்காக, தேவ பிள்ளைகளுக்காக. அதனால் தயவுசெய்து எனக்காக ஜெபம் பண்ணுங்க. எனக்கு கை கால் சுகத்தை கொடுத்து நீண்ட ஆயுசோடு இந்த ஊழியத்தை சத்தியத்தை தொடர்ந்து பேசணும். பணத்துக்கு அடிமையாயிடக்கூடாது. எந்த அதிகாரத்துக்கும் நான் பயப்படக்கூடாது. ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன், கர்த்தருக்காக எவ்வளவோ இது கடந்தாச்சு. அடுத்து ஒரு பெரிய சோதனை வரும்னு நான் நினைக்கல. ஆனால் சாத்தான் தந்திரம் உள்ளவன் ஒரு கோடி கணக்கில் பணத்தை கொட்டி இன்னைக்குள்ள ஊழியர்கள் மாதிரி நான் போயிடக்கூடாது. இருக்கிறேன்னு சொல்லுகிற நான் விழுந்து போகக்கூடாது. நானும் மனுஷன்தான், விழமாட்டேன், கெட்டிக்காரன், நான் கரெக்டாக ஒன்று நான் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. நீங்கள் ஜெபிக்கணும். எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், என் ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள், என் சத்தியத்துக்காக உறுதியாக நான் ஸ்ட்ராங்காக பேசணும். இன்னும் இன்னும் நிறையா வெளிச்சம் வரணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகமெல்லாம் இந்த வீடியோ பரவணும், உலக நாடுகள்லாம் இந்த சத்தியம் பரவணும், எல்லா கிறிஸ்தவ சபைகள்லையும் ஒரு எழுப்புதல் உண்டாகணும். இந்த அப்போஸ்தல உபதேசத்தில் ஒரு மாபெரும் அசைவு ஏற்படணும். ஆதி அப்போஸ்தலர்களை சபைகளெல்லாம் பின்பற்றணும். முந்தி இருந்த அந்த எழுப்புதல் கடைசி காலத்தில் வரணும் என்ற அந்த மேலான திட்டத்தோடு அடியேன் வாஞ்சையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட நீங்களும் பயணித்து கைகோர்த்து இந்த வெளிச்சத்தில் ஒளியில் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம், ஒருவரோடு நடப்போம். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடு ஒரு குமாரனாக இயேசு கிறிஸ்துவோடு இருக்கட்டும். நமக்கு தலைவர் இயேசு, தலைமை இடம் பரலோகம், வழிகாட்டிகள் ஆதி அப்போஸ்தலர்கள், நாம் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். இந்த புரிதலோடு இந்த ஆண்டை தொடங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக டெய்லி ஜெபிக்கிறேன். அடியனுக்காக தொடர்ந்து ஜெபிங்க. நன்றி, வணக்கம்.